அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க விவரத்தையும் இந்த நாளின் விசேஷங்களை பற்றி இந்த பதிவினில் நாம் பார்க்கலாம். வியாழக்கிழமை ஜூன் பதிமூணாம் தேதி, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய திதி வளர்பிறை சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம். இன்றைய நாள் மகர ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கூலிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாள் வியாழக்கிழமை பூர நட்சத்திரம் நாளாக இருப்பதனால் நவகிரக பரிகாரம் செய்வதற்கும் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக அமையும். மேலும் சித்திரம் வரைவதற்கும் நோயாளிகள் மருந்துண்ணுவதற்கும் வழக்கு தொடரவும் வழக்குகளில் வாதாடவும் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதனால் குரு பகவானை வழிபாடு செய்வதற்கு மிக சிறந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரமாக இருப்பதனால் ஆண்டாள் வழிபாடு என்பது மிக சிறந்த உன்னதத்தை உங்களுக்கு நிச்சயம் தரும். மாதா மாதம் வருகின்ற பூர நட்சத்திரத்தன்று ஆண்டாளை வழிபாடு செய்வதும் அன்றைய தினம் ஆண்டாள் அருளிய பாசுரங்களை நாம் அன்றைய நாளில் பாராயணம் செய்வது மிக சிறப்பான வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நமக்கு நிச்சயமாக தரும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு நாளுமே நவகிரக பெயரிலேயே குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த வியாழக்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கும் குரு பகவானை வழிபாடு செய்வதற்கு மிக சிறந்த நாளாக கருதப்படுகிறது. எனவேதான் வியாழக்கிழமையை குருவாரம் என்று அழைக்கிறார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் மங்களங்கள் நிறைந்திருக்க வேண்டுமென்றால் குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் என்பது மிக மிக அவசியம். அந்த பரிபூர்ண அருளை, குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு குரு பகவானுக்கு உரிய நாளான வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்வதும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கும் மகான்களை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நாளாக இந்த குரு பகவானுக்கு உரிய குருவாரமான வியாழக்கிழமை விளங்குகிறது.
திருமண தடை உள்ளவர்கள், கல்வியில் தடை உள்ளவர்கள், தொழிலில் பிரச்சனை உள்ளவர்கள், கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள், குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள் தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்து வர இவை அனைத்து பிரச்சனைகளும் எளிதில் நீங்கும். குரு பகவான் ஞானத்தை அள்ளி தரக்கூடியவர். மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் காரணமாக இருப்பவர் குரு பகவான். அதேபோல் பக்தருடைய துன்பங்களை நீக்குவதற்காகவும் பாவங்களை போக்குவதற்கு அருள் புரியக்கூடியவர் மகாவிஷ்ணு. எனவே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்றால், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்பவர்கள் வியாழக்கிழமைகளில் தவறாமல் குரு பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த நாளில் குரு பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யும் போது நமக்கு தெரிந்த மந்திரங்களை, குரு பகவானுக்குரிய ஸ்லோகங்களையும் விஷ்ணுவுக்குரிய மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு செய்து வரும்போது நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். மந்திரங்கள் சகலவிதமான பிரச்சனைகளையும் நீக்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நமக்கு அள்ளித்தரும் ஆற்றல் கொண்டதுதான் இந்த மந்திரங்கள். எனவே குரு பகவானுக்குரிய இந்த வியாழக்கிழமையில் குரு பகவானுடைய மந்திரத்தையும் விஷ்ணு பகவானுடைய மந்திரத்தையும் தொடர்ந்து இந்த நாளில் உச்சரித்து வருவது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். குரு பகவான் மகாவிஷ்ணு இருவருமே திருமண வரத்தை தருபவர்கள். எனவே திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள், நீண்ட நாள் திருமண தடை உள்ளவர்கள், திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டும் என்று விரும்புபவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாளில் இந்த வியாழக்கிழமை அன்று விரதமிருந்து மகாவிஷ்ணுவையும் குரு பகவானையும் வழிபாடு செய்ய நிச்சயமாக வாழ்க்கையில் உள்ள தடைகள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதுடன் மங்களங்கள் என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக வேலைக்கு முயற்சி செய்து வேலை கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த வியாழக்கிழமை அன்று அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு பிறகு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து உங்கள் வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை சொல்லி மனமாற நம்பிக்கையுடன் நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வர விரைவில் உங்களுடைய வேண்டுதல்கள் என்பது நிச்சயமாக நிறைவேறும். குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாமல் நீங்கள் விளக்கேற்றி மனதார வழிபாடு செய்யும் போது குரு பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வர நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது உண்டாகும். உடல் ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் நோய்களும் நீங்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அள்ளித்தரும் ஒரு சிறப்பான அருமருந்தாகவே இந்த குருவினுடைய மந்திரமானது அமையும். இந்த குரு பகவானுடைய மந்திரத்தை அனைவரும் தவறாமல் வியாழக்கிழமைகளில் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து வர நிச்சயமாக உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். அந்த குரு பகவானுடைய மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. வியாழக்கிழமைகளில் குரு பகவானையும் குருமார்களையும், அதாவது ஸ்ரீடி சாய்பாபா, ராமானுஜர் இது போன்ற மகான்களையும் மறவாமல் இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்த சகலவித நலன்களும் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதேபோல் வியாழக்கிழமைகளில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக நீங்கள் சொல்ல வேண்டிய விஷ்ணு காயத்ரி மந்திரமானது ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். மகாவிஷ்ணுக்குரிய இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை வியாழக்கிழமைகளில் யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு மிக உயர்வான பலன்களை தருவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியும் மன அமைதியும் உண்டாகும். மேலும் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அத்தனை பிரச்சனைகளும் இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து சொல்கிறார்களோ நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளும் தானாக விலகி ஓடிவிடும். குருவருளுடன் திருவருளையும் சேர்ந்தே பெறுவதற்கு நிச்சயம் இந்த நாளில் வியாழக்கிழமைகளில் குருமார்களை அவசியம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் முடிந்தவர்கள் இந்த வியாழக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது என்பது மிக சிறப்பானதாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த வியாழக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடாத செயல்களாக நீங்கள் உங்கள் வீட்டை சுத்தம் செய்வது மற்றும் உங்கள் வீட்டில் உள்ள பழைய பேப்பர், உங்கள் குழந்தைகள் படித்த பழைய நோட்டு புக்கு இவைகளை இந்த வியாழக்கிழமைகளில் நீங்கள் போ வெளியில் போடுவதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த வியாழக்கிழமையில் பூர நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இன்றைய நாளில் ஆண்டாள் வழிபாடு என்பது மிக மிக சிறப்பானதாகும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பூர நட்சத்திரத்தன்று ஆண்டாள் வழிபாடு செய்வதும் ஆண்டாள் அருளிய பாசுரங்கள் அந்த முப்பது பாசுரங்களையும் யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்களுக்கு மிக சிறப்பான பலன்களெல்லாம் நிச்சயம் வந்து சேரும். மனம் போல் மகிழ்ச்சியான மன வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புபவர்கள் தினமும் ஆண்டாள் அருளிய இந்த முப்பது பாசுரங்களை பாராயணம் செய்வதும் அல்லது குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாதம் வருகின்ற பூர நட்சத்திரத்தின் அன்றாவது ஆண்டாளை மனதார வழிபாடு செய்து இந்த முப்பது பாசுரங்களையும் நீங்கள் பாராயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு மன வாழ்க்கை என்பது அமையும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.